உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பங்குனி மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல பிற்பகல் ரெண்டு மணி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி மாலை ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் ரெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ரெண்டு மணி வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், மாலை நேரத்துல சந்திர பொழுதுல சந்திரன் உதித்து வரும் பொழுது மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள விநாயக பெருமானோட வழிபாடு செய்வதும், தோப்புக்கரணங்கள் போடுறதும், அவரை மூன்று முறை மெதுவாக வலம் வருவதும், விநாயகரினுடைய திருவுருவ படத்தை ஃபோன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவத்துக்கு உண்டான ஒரு தருணம் அப்படிங்கிறது நிச்சயம். நீங்க சொன்னா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு அப்படி சர்வத்தையும் அடக்கிற மாதிரி தருணங்கள் இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி மேஷராசி நேயர்களுக்காக நடக்கும். சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும், உங்ககிட்ட இருந்து தான் அந்த சவுண்டு வரும் அப்படிங்கிறதையும் என்னால் சொல்ல முடியும். நீங்க கேட்டா எல்லாரும் நீங்க சொன்னா சரிங்க ஆபீசர் அப்படின்னு போகக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் லேசா தலை பாரம், லேசா தலை வலிக்குது அப்படின்னு இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து உணவு எடுத்தோன்னே அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்றத மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சார் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடலாமா, லஞ்சை ஸ்கிப் பண்ணிடலாமா, இல்லை ராத்திரி லேட் ஆகுதே ஒரு டம்ளர் பால் மட்டும் சாப்பிட்டு படுத்தடலாமா, போதுமா, பரவாயில்லையா, சமாளிச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு நினப்பு கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த உணவு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் ஏதாவது ஒரு வேளை உணவையாவது ஸ்கிப் செய்கிற மாதிரி சில மீட்டிங்ஸ், முக்கியமாக என்ன சார் பண்ணுறது, வந்துட்டாங்களா, அவங்களே வந்துட்டாங்களா, அப்புறம் நானே தானே போயாகணும் அப்படின்னு எதிரியை நேருக்கு நேராக கோட்டையிலே சந்திக்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை, இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம விட்டு கொடுக்கறதோ, அடுத்த தலைமுறையினரை பாராட்டுறதோ, அவங்களோட கவிதை, கற்பனை, ஓவியங்கள், கதைகள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு அதுல பெருமைப்பட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். இப்படி நம்ம என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி தான் அந்த குழந்தைகளோட திறமையை வளர்க்க முடியுமே தவிர கண்டிஷன் போட்டோ, கட்டுப்படுத்தியோ, சண்டை போட்டோ வளர்க்குறதுங்கிறது முடியாது. பிள்ளைகள்கிட்ட இருந்த கோபதாபங்கள் மறையும், அந்யூன்யங்கள் அதிகரிக்கும், புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, ஆசீர்வாதங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, அழகு சாதன நிறுவனங்கள், அழகு நிலையங்கள், இந்த massage centres, beauty parlours, hair styling centres இவங்கள் நடுவில் வலம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி அழகே அழகு அப்படின்னு இந்த அழகு சாதன விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை டிராவல் தான், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், பிரயாணம் தான், பிரயாண களைப்பு தான். ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் முது லைட்டாக அசதியாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலான்னு பார்த்தா முடியலையே, கொஞ்சம் அவசர அவசரமாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த போனோன்னு வந்துடலாம், வந்தோன்னே போயிடலாம், ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு, கிட்டத்துல தான் எட்டத்துல தான் அப்படின்னு டிராவல் அப்படிங்கிறது, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். இந்த ரேஞ்சான வாகனத்தை பார்க்கிறப்பவே மனதுல ஒரு ஆசாக, நம்ம கிட்ட இது இருக்கணுமே, நம்ம கிட்ட இது இப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக நிறைய இருக்கும். அதே மாதிரி நினைத்த காரியத்தை நினைத்ததை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம் கடகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் வேலை தலைக்கு மேலே, ஆனால் பாருங்க நிற்கத்தான் நேரம் இல்லை, ஆனால் பார்க்கத்தான் வேலை இல்லை அப்படின்னு ஓடிட்டே தான் இருக்கும். கடைசியில் என்னடா முடிஞ்சுது, கையில் என்னடா மிச்சமாச்சு அப்படின்னு பார்த்தா கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை அப்படின்னு, வரவு செலவு சமமா போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பேயபிள் ரிசீவபிள்ல எப்பவுமே இந்த பே ரிசீவபிள் பார்த்தீங்கன்னா லேட்டாக லேட்டாகவே வருது சார், பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனால் பேயபிள் மட்டும் உடனே உடனே எங்கேருந்து கேட்டுடுறாங்க அப்படின்னு. மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங் தடுமாற்றத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு நாள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். இந்த கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிறது, நீண்ட வரிசையில் காத்திருக்கிறது, ஜாம், ஐயோ பன் பட்டர் ஜாம் இல்லை, பேக்கரி ஐட்டத்துலேயே இருக்காதீங்க, டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. அப்போ சார் உங்க சந்திரன் முன்னாடி தானே போயிட்டு இருக்கிறாரு. ஆமாங்க, ஆனாலும் உங்க குலதெய்வம், எல்ல தெய்வம், எல்லா தெய்வங்களுடைய விசேஷங்கள், விழாக்கள், கிடாவெட்டுகள், விருந்துகள், அந்த குலதெய்வத்தினுடைய பூஜை, அதுல படையல்ல கலந்துக்க வேண்டிய தருணங்கள், அதற்கான அழைப்பிதழ்கள், உத்தரவு கேட்கணுமா, உடுக்கு சத்தம் கேட்கணுமா, மேல மோள சத்தம் கேட்கணுமா, மாலை என்ன, மரியாதை என்ன, முதல் மரியாதை யாருக்கு அப்படின்னு கேட்கிற தருணங்கள். அந்த மாலை அது சத்தியமா உங்களுக்கு இல்லை கன்னிராசி நேயர்களே, இருந்தாலும் தெய்வத்துக்கு சாத்துறதுக்கு தான் வச்சிருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. மரியாதையை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். நான் ஒருத்தன் இருக்கேன்னு ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி போங்கப்பா எனக்கே அலுத்து போச்சு அப்படின்னு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் please bring it to your attention அப்படின்னு நான் ஒருத்தன் இருக்கேன்னு மெல்லமா கை தூக்கி கை தூக்கி காட்ட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது காத்திருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் அப்பப்போ வந்து மறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில தான் இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறார். பிற்பகலுக்கு அப்புறமேலே ரெண்டு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக உண்டு. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, அதுவும் மோத்தி லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு இந்த special laddu, special sweet, sweet snacks, பூ, பழம், மாலை, மரியாதை, மலர்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள். தெய்வ ஆலயத்தினுடைய பிரசாதங்கள் உங்க வீட்டு கதவை தட்ட வேண்டிய தருணங்கள். பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம். சார் நிஜமாவா சார், நிஜமாவா சார்? ஆமா, நீங்க அகஸ்மாத்தா போற இடத்துல கூட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வர மாதிரியான தருணங்கள் அப்படிங்கிறது நீங்க இருக்கு. வாங்க கோவில்ல நீங்க விசேஷமா பக்கத்துல தான் போயிட்டு வந்துடலாம், தலையை காட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு தலையை காட்டிட்டு வந்துடலாங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டே இருக்குது. பா இன்னாமா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம். இந்த நல்ல செய்தி அப்படிங்கிறது சந்திரன் உங்களுக்காக தரப்போறார். Amount has been credited, amount has been transferred, amount cleared அப்படின்னு சொல்ற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமா சார், ஆமா சார், இந்த ரெண்டு டு நாலு தான் சார் கரெக்டாக பெல் அடிக்கிறாங்க, கரெக்டாக ஃபோன் அடிக்கிறாங்க, அப்பதான் பேசுறதுக்கு வந்து உட்கார்றாங்க, கொஞ்சம் ஓய்வு எடுக்கலான்னு பார்த்தா ஓய்வு எடுக்க முடியலை அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியங்கள் நடக்கும், வரவு செலவு திருப்தியா இருக்கும். ஓரளவுக்கு பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருந்தாலுமே ஒரு செலவை நினைத்த கவலை, ஒரு ஒரு பிரயாணத்தை நினைத்த கவலை, இந்த லாஸ்ட் மினிட்ல மூட்டை கட்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு புலம்பல், ஒரு தவிப்பு அப்படிங்கிறது யாருக்கிட்டையாவது புலம்பி தான் ஆகும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற ஸ்பீடெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு back to back appointments, meeting, discussion துவம்சம் செய்து எடுக்க வேண்டிய தருணங்கள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள். அப்போ அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கிறதும், சார் பண மதிப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கு சார், எனக்கான மதிப்பும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு. இந்த போயம் போயம், ஆமா சார், ஒரே English poem, Tamil poem, Telugu poem, மலையாள போயம், ஆல் போயம்ஸ்லையும் நான் தான் சார் இருக்கேன். எல்லாரும் என்னை பத்தி தான் பேசுறாங்க, என்னை பத்தி தான் சொல்றாங்க, எனக்கு தான் கங்க்ராச்சுலேட் பண்றாங்க அப்படின்னு வாழ்த்துக்களை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேன், வேகப்படுறேன், ஆவேசப்படுறேன் நீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான் தான் இருக்கும். கோபம் சத்ரு, கோபத்துக்கு மட்டும் இடம் கொடுக்காம இன்னைக்கு நாளை பார்த்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு அவ்வளோ காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கும் ஒரே மீட்டிங்ஸ் தான், கான்ஃபரன்ஸ் தான், ஒரே அலைச்சல் தான். அங்கிட்டு திரும்ப முடியல, இங்கிட்டு திரும்ப முடியல, ரவுண்ட் அடிக்க முடியல, சுத்தி சுத்தி ஒரே இடத்துல ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். இந்த கூகுள் மேப்லாம் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது, அட்ரஸ் லொக்கேஷன் சொன்னாலும் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோல இருக்கவங்கலாம் ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க முக்கியமான மீட்டிங்ல அப்படின்னு. இந்த மீட்டிங் ஸ்கிப் ஆகுறது, நிறைய கலந்துரையாடல்கள் ஸ்கிப் ஆகுறது, முக்கியமான விஷயம் ஸ்கிப் ஆக வேண்டிய தருணங்கள், டென்ஷன், படபடப்பு, last minute submission, last minute rush மகர ராசி நேயர்களுக்காக தடுமாற்றத்தை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இன்னைக்கு வரும், சின்ன சின்ன ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஃபால்ஸ் கமிட்மெண்ட், இவங்களை ரொம்ப பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டோமே, இவங்களை ரொம்ப பெரிய ஆளுன்னு நம்பிட்டோமே அப்படின்னு, இந்த நம்பிட்டோமே அப்படிங்கிற சந்தேகம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்புக்கிடையே இன்றைய நாள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், ஒரு உண்மையும் தெரிஞ்சுக்க வேணாம், உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? உண்மை கசக்கும் கும்பராசி நேயர்களே, உண்மை விமர்சனம் அப்படிங்கிறது இருக்கும். அதெல்லாம் எதையும் கேட்டுக்க வேண்டாம். பொழப்பு எதுவோ அதை பாருங்க. கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல, ஆனா காசு பணம் போகுதோ வருதோ வேலை நல்லபடியா நடந்துரும், உங்களுக்கான மதிப்பு மரியாதை கரெக்டாக கிடைச்சிரும் அப்படின்னா பாத்துக்கோங்க. பூர்ண கும்பம் முதல் மரியாதைக்காக தானே இவ்வளோ பாடுபடுறோம். ஒரு நாலு பேர் நம்மளை வாங்கன்னு சொல்லி நல்ல வார்த்தை பேசிட்டாலே அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக. குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், கிராஸ் கட்ஸ் வேண்டாம். உங்களை அடிக்கடி நீங்க அடையாளம் செய்துக்கிட்டு ஐயா நானும் இருக்கேங்க, கையை பார்த்துக்கங்க, என்னைய பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். என்னைய பார்த்துக்கங்க, என்னை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க, என்னை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க, இங்கதான் இருக்கேன் அப்படின்னு அடையாளம் காட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். குறுக்கு வழிகளோ குறுக்கு தடங்களோ வேண்டாம். கொஞ்சம் காத்திருந்து காரியங்கள் முடிக்க வேண்டிய அமைப்பு, மரியாதையுடன் இருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஃபம்பிள்னஸ். சார் ஆமா சார், ஆமா சார், ரீஒர்க் சொல்லிட்டாங்க சார், திருப்பி அப்புறம் செஞ்சு தானே ஆகணும், முடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு. எப்பவும் பாருங்க நாள் ரொம்ப தெளிவா இருக்கும். ஆனா இன்னைக்கு சின்ன தடுமாற்றம், பதட்டம், இந்த லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். நானே இவ்வளோ தூரம் உண்மையை சொல்றேன், என்னை யார் நம்புறா, என்னை யாரு கேட்கறா, என்னை யாரு பண்றா, இப்படிதாங்க இது இப்படிதாங்க மாறி போகும், இது இப்படிதாங்க வரும் அப்படின்னு. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த பஜனையே இங்கே ஆகாது. இந்த அரிசி உமியும் கொண்டா ஊதி ஊதி திம்போங்கிற வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு கரெக்டா கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு யுரேக்கா யுரேக்கான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களை. கடைசியில் நம்ம கண்டுபிடிச்சது என்னன்னா இட்லி, வடை, தோசை, அப்பளம், பாயசம், இதுதாங்க. இதுக்கு எதுக்குங்க இவ்வளோ பாடு போடணும், இதுக்கு எதுக்குங்க இவ்வளோ எஃபர்ட் போடணும்? இன்னைக்கு நம்ம பாய்ச்சின தண்ணி புல்லுக்கு பாஞ்சிருச்சு, நெல்லுக்கு பாயாம. அட நெல்லுக்கு பாயிற தண்ணி கொஞ்சம் புல்லுக்கு தான் பாஞ்சிட்டு போகட்டுமே, தப்பு கிடையாது மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்கள் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.